வணக்கம், Vasudevan, Cool King U P V C Windows and Doors, Tiruppur மற்றும் சோமனூர். யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகள் மரத்திற்கு மாற்றாக இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல் மற்றும் கதவுகள் தான் இந்த யூபிவிசி. இதுக்கு முன்னாடி அப்படிங்கிறது நம்ம மரத்தில் ஜன்னல் செஞ்சோம், இரும்புல ஜன்னல் செஞ்சோம், அலுமினியத்தில் ஜன்னல் செஞ்சோம். இப்போ யூபிவிசி மெட்டீரியல்ல ஜன்னல் மற்றும் கதவுகள் நம்ம தயாரித்து கொடுக்குறோம். இப்போ மரத்தில் வந்து நீங்கள் ஜன்னல் செய்யணும் இல்லை கதவு செய்யணும் அப்படின்னு சொன்னால் காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கும். அப்போது காஸ்ட் குறைவாகவும் மெயின்டெனன்ஸ், அதாவது மரத்தில் நீங்கள் செஞ்சால் பெயிண்ட்டு மற்றதெல்லாம் அடிக்கணும். நல்ல தரமான மரம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த மரம் வந்து வெயில் காலத்தில் விரிவடையும், மழை காலத்தில் சிங்க் ஆகும். அப்போ வந்து ஜன்னலை மூடுறதுக்கெல்லாம் சிரமமாக இருக்கும். இப்படி எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் மழை வெயில் எது பட்டாலும் தண்ணி பட்டாலும் ஒன்றுமே ஆகாத ஒரே மெட்டீரியல் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது யூபிவிசி மட்டும்தான். நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கூட ஆசிட் பட்டுது அப்படின்னு சொன்னால் துருப்பிடிச்ச மாதிரி ஆயிரும். அலுமினியத்தில் ஆசிட் பட்டுது அப்படின்னு சொன்னால் அந்த அலுமினியமும் வீணாக போயிடும். ஆனால் ஆசிட் போட்டு தொடச்சா கூட ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்னால் அது வந்து யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகள் தான். இந்த ஜன்னல் மற்றும் கதவுகளை நமது கூல்கிங் யூபிவிசி நிறுவனம் தயாரித்து தமிழகம் முழுவதும் விற்பனை செய்கிறது. அப்போ பெருவாரியான மக்களுக்கு தேவையான ஜன்னல் மற்றும் கதவுகளை நமது Coolking U P V C Windows and Doors நிறுவனம் தனது தொழிற்சாலையில் அதை தயாரித்து தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிக்கும் இலவச டெலிவரியில அனுப்பி வைக்கும். இந்தியாவிலேயே இருபத்தைந்து வருட உத்தரவாதத்துடன் கூடிய ஒரே ஜன்னல் மற்றும் கதவுகள் அப்படிங்கிறது யூபிவிசியில கூல்கிங் அப்படிங்கிற நம்ம நிறுவனத்தினுடைய ஜன்னல் மற்றும் கதவுகளுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டி. அதுபோலவே ரெண்டு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. அதாவது நம்ம கிட்ட ஜன்னலோ இல்லை கதவோ நீங்கள் வாங்கினா ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆனால் உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷத்துல ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தரோம் அப்படிங்கிறது தான் நம்ம கொடுக்கக்கூடிய உத்தரவாதம். இந்த ஜன்னல் மற்றும் கதவுகளை நம்ம தயாரித்து கொடுக்குறோம். மற்ற நிறுவனங்களிடமிருந்து விலை குறைவாகவும் தரம் உலக தரத்தில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் தயாரித்து கொடுக்குறோம். இன்னைக்கு மார்க்கெட்டில் சைனீஸ் ப்ரொஃபைலை யூஸ் பண்ணி தயாரிக்கக்கூடிய விலை குறைவான ஜன்னல்களுக்கு இணையான விலையில் ஜெர்மன் டெக்னாலஜியோடு தயாரிக்கப்படும் நமது யூபிவிசி சேனலை வச்சு தயாரித்து வழங்கப்படும் ஜன்னல்கள் மிக உயர்ந்த தரத்தில் செயல்படும் வகையில் அந்த அசசரிஸும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ வாடிக்கையாளர்களுக்கு உயர்ந்த தரத்தில் குறைந்த விலையில் ஜன்னல் மற்றும் கதவுகளை தயாரித்து வழங்குவதை மட்டும்தான் நமது கூல்கிங் யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகள் நிறுவனம் குறிக்கோளாக செயல்படுகிறது. நம்மளுடைய மோட்டோ வந்து quality, best quality, affordable price. விலை குறைவாக தரம் நிறைவாக தயாரிக்கப்படும் இந்த யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகளை தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டத்திலும் எளிதாக கிடைக்கும் வகையில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யும் திட்டத்தையும் நமது கூல்கிங் யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகள் நிறுவனம் வழங்குகிறது. அப்போ உங்க பகுதியில் நீங்கள் யூபிவிசி தொழிற்சாலை அமைத்து இந்த ஜன்னல் மற்றும் கதவு தயாரிப்பு தொழிலை ஆரம்பிக்க விரும்பினால் அரசாங்க மானியத்துடன் கூடிய வங்கி கடனை உங்களுக்கு பெற்றுக் கொடுத்து அதன் மூலம் தொழிற்சாலை அமைத்து கொடுத்து இந்த தொழிலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதற்கு உண்டான பயிற்சி அளித்து உங்கள் பகுதியில் எளிதாக நீங்கள் விற்பனை செய்வதற்குண்டான அனைத்து வசதி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து நமது நிறுவனம் உங்களுக்கு இந்த தொழிலை செய்வதற்குண்டான வழியை காட்டுகிறது. அப்ப தொழிற்சாலை அமைத்து தொழில் செய்ய வேண்டுமென்றால் ஒரு பதினைந்து முதல் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரை முதலீடு தேவைப்படுகிறது. அதிக முதலீடு போட்டு தொழில் செய்ய இயலாதவர்கள், பெரிய முதலீடு போட்டு தொழில் தொடங்க மனம் இல்லாதவர்கள், ஆனால் ஏதோ ஒரு வியாபாரத்தை செய்து அதன் மூலம் வருமானம் பெற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நமது கூல்கிங் யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகள் நிறுவனம் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. அதாவது கூல்கிங் நிறுவனத்தின் விற்பனை முகவராக உங்கள் பகுதியில் நீங்கள் நமது தயாரிப்புகளை விற்பனை செய்வதன் மூலம் ஒரு நல்ல லாபத்தை அடையும் வகையில் திட்டத்தை கூல்கிங் யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகள் நிறுவனம் வழங்குகிறது. அப்ப நீங்க விநியோகஸ்தராக செயல்பட வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா ஒரு ஷோரூம் அமைத்து ஒரு அலுவலகம் அமைத்து அதன் மூலம் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய என்ஜினியர், ஆர்கிடெக்ட், பில்டர்ஸ், மேஸ்திரி அவர்கள் மூலம் அந்த பகுதியில் நடைபெறும் கட்டுமானத்தில் நமது ஜன்னல் மற்றும் கதவுகளை பயன்படுத்தும் வகையில் வியாபாரத்தை செய்தால் ஒரு நல்ல லாபத்தை கிடைக்கும் வகையில் விலை மட்டுமல்லாம அல்லாமல் இலவச டெலிவரியில் தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிக்கும் நமது நிறுவனம் கொடுக்கிறது. அப்ப நீங்க நமது நிறுவனத்தின் விநியோகஸ்தராக ஷோரூம் போட்டு நீங்க உங்க பகுதியில் நீங்கள் செயல்பட நினைத்தால் மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் அதற்குரிய அனைத்து வசதிகளையும் ஏற்பாடுகளையும் நமது நிறுவனமே முன்னின்று செய்து கொடுக்கும். அப்ப அலுவலகம் அமைத்து நமது கூல்கிங் பிராண்டை நீங்க உங்க பகுதியில விநியோகஸ்தராக விற்பனை செய்வது என்றால் நமது நிறுவனம் அதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். உங்களுடைய முதலீடு மூன்று லட்சம் ரூபாய் இருந்தால் போதும். எந்த முதலீடும் இல்லை, என்னிடம் பணமே இல்லை, எந்த முதலீடும் செய்ய நான் தயார் இல்லை, நான் உடல் உழைப்பை வைத்து நான் பணம் சம்பாதிக்க வேண்டும், உடல் உழைப்பின் மூலம் என்னால் சம்பாதிக்க இயலும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நமது கூல்கிங் யூபிவிசி நிறுவனம் வாய்ப்பை வழங்குகிறது. அப்போ உங்க வீட்டில் நீங்க ரெசிடென்சியல் எக்ஸிக்யூட்டிவா எக்ஸிக்யூட்டிவா முழு நேரமாகவும் பகுதி நேரமாகவும் நமது நிறுவனத்தின் தயாரிப்புகளை உங்கள் பகுதியில் விற்பனை செய்தால் கமிஷன் அடிப்படையில் நீங்கள் ஒரு ஏஜென்ட்டாக செயல்படலாம். அப்ப விற்பனை முகவராக, ஏஜென்ட்டாக, கமிஷன் ஏஜென்ட்டாக நீங்கள் செயல்பட நினைத்தால் எந்த முதலீடும் இல்லாமல் எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு நேரில் வந்து சந்தித்து விவரங்களை பெற்று விலைப்பட்டியலை பெற்று தேவையான சாம்பிள் ஜன்னல்களை எல்லாம் வாங்கி சென்று உங்கள் பகுதியில் நீங்கள் விற்பனை செய்து அதன் மூலம் மாதம் ஒரு நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கூல்கிங் யூபிவிசி நிறுவனம் உங்களுக்கு வழங்குகிறது. அப்போ ஒரு தொழிற்சாலை அமைத்து தொழில் செய்ய வேண்டும் என்றாலும் எங்கள் நிறுவனம் உங்களுக்கு உதவி செய்கிறது. குறைந்த முதலீட்டில் இந்த தொழிலை உங்கள் பகுதியில் நீங்கள் செய்ய வேண்டும் என்றாலும் எங்கள் நிறுவனம் உங்களுக்கு உதவ முன்வருகிறது. எந்த முதலீடும் இல்லாமல் நான் தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் முழு நேரமாகவும் பகுதி நேரமாகவும் இல்லத்தரசிகளுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் எளிதாக செய்யும் வகையில் இந்த கமிஷன் அடிப்படையில் இந்த வியாபாரத்தை உங்கள் பகுதியில் நீங்கள் செய்யும் வகையில் திட்டத்தையும் நமது நிறுவனம் கொடுக்கிறது. அப்போ தொழில் வாய்ப்பு, வியாபார வாய்ப்பு, சுய வேலை வாய்ப்பு, இதை எல்லாமே நமது கூல்கிங் நிறுவனம் தமிழகத்தினுடைய முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கும் எளிதாக செல்லும் வகையில் திட்டங்களை வகுத்திருக்கிறது. இதை பற்றிய மேலும் விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாலோ, அரசாங்க மானியத்துடன் வங்கி கடன் பெற்று எப்படி தொழில் தொடங்குவது என்ற விவரத்தை நீங்கள் அறிய நினைத்தாலோ, நேரடியாக எங்கள் தொழிற்சாலைக்கு வந்து என்னை சந்தித்து இதை பற்றிய விவரமான விஷயங்களை கேட்டறிந்து இதன் செயல்பாடுகளை பார்த்தறிந்து நீங்கள் இந்த தொழிலை தொடங்கலாம். ஒரு தொழிலை தொடங்கினால் அதில் நஷ்டம் வருமோ அப்படின்னு பல தொழிலில் பயம் இருக்கு. ஆனால் இந்த யூபிவிசி தொழில் எந்த சூழ்நிலையிலையும் நஷ்டம் வராத ஒரு தொழில்.
நஷ்டம் வராத வகையில் இன்று மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய தொழில்களில் முதன்மை தொழிலாக நமது கூல்கிங் யூபிவிசி நிறுவனம் உங்களுக்கு அறிவுறுத்துகிறது. யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவு தயாரிப்பு தொழிலில் நீங்கள் இறங்கினால் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரலாம். அதிக ஆட்கள் தேவையில்லை, அதிகமான சிரமங்கள் இல்லை, அதிக தொழில்நுட்பம் படித்த ஆட்கள் தேவையில்லை. ஒரு சாதாரண நபர்களை வைத்து எளிதாக செய்யக்கூடிய ஒரு தொழிலை தமிழகத்தினுடைய முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் துவங்குவதற்கு வசதியாக நமது நிறுவனம் இந்த மாபெரும் வாய்ப்பை உங்களுக்கு வழங்குகிறது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி நீங்கள் சுயதொழில் செய்ய விரும்பினால் எங்களை நேரில் சந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.